இது நாள் வரைக்குமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்மசனியினுடைய தொல்லைகளும் துன்பங்களும் எக்கச்சக்கம்ங்க இவங்க எந்த ஒரு விஷயத்த தொட்டாலும் சரிங்க பிரச்சனை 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 யாருக்கிட்ட உதவின்னு கேட்டாலும் சரி பண்ண முடியாது இப்போ சிச்சி அப்படின்ற மாதிரியும் ரொம்ப அசிங்கப்படுத்தி தலைமுறை தலைமுறையாகவே இந்த கும்பராசிக்கார்கள் அப்படியே கும்பம்னு வர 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 இவனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் மட்டுமே இருந்துகிட்டே வந்திருக்கு முக்கியமா சொல்ல போனா இந்த கும்பராசினுடைய சின்ன வயசு இருந்து யாராச்சும் ஒரு நோயினால பெரும் பாதிப்போடும் ஏதாச்சும் சில விஷயங்கள்னால இவருடைய வாழ்க்கையில இந்த வாழ்க்கையே அளவுக்கும் பல விஷயங்கள் நடந்திருக்கு முக்கியமாக இவருடைய தலைமுறைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது கடன் சுமைனால இருக்கக்கூடிய விஷயங்கள் மொத்த பிரச்சனையும் இவர்கள் தலையில உள்ளிருக்கு அதாவது இவர்கள் கடன் வாங்கியிருக்க மாட்டாங்க செல்வ சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் சம்பந்தமே பட்டிருக்க மாட்டாங்க ஆனா இவர்களுக்கு மூதாதையர்கள் இருக்கக்கூடிய முன்னோர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ இவர்கள் தலைமையில வந்து நின்றுருக்கு சில விஷயங்கள் இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருந்தாலும் பல விஷயங்கள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கு வேலை நல்லா ரெகுலரா போய்கிட்டே இருந்திருப்பாங்க நல்ல ஒரு வேலையா இருக்கேன்ற மாதிரி சந்தோஷப்பட்டிருப்பாங்க இந்த வேலையை வச்சு பல விஷயங்களை யோசிச்சு வச்சிருந்திருப்பாங்க வாழ்க்கையில தான் பண்ணணும் அதை பண்ணணும்னு ஆனா திடீர்னு இவருடைய வாழ்க்கையில இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வேலையை விட்டு போகக்கூடிய நிலைமையும் வேலையை விட்டு நீக்கியும் இருப்பாங்க இவர்களுக்கு அடுத்த நிமிஷம் என்ன பண்றதுனே புரியாது என்னடா இது இதை நம்பிதான் நம்ம எவ்வளவு விஷயங்களை யோசிச்சு வச்சிருந்தோம் இப்படி திடீர்னு வேலையை விட்டு போங்கன்னாங்கன்னா நம்ம எங்கதான் போறது என்ன பண்றதே தெரியுன்ற மாதிரி மனசு உடஞ்சிருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இது சரியான விஷயமா இருக்காது உண்மையாக கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த போன்ற பல பிரச்சனைகள் நடந்துகிட்டேதான் இருக்கு ஆனா கண்டிப்பா தீர்வு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில இவங்க வாழ்க்கைய வாழ்ந்தாங்க ஆனா எந்த இடத்துலயும் உனக்கான தீர்வு நான் கொடுக்க வாய்ப்புகளே இல்லை சாமி நீ இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுதான் ஆகணுன்ற மாதிரி இந்த இந்த நிமிஷம் வரைக்குமே சொல்லப்போனா கும்பராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க இவர்களுக்குன்னு உரிய அன்புக்குரிய நபர்களோ இல்லை சொந்த பந்தம்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குரிய துணைனாக இருக்கக்கூடிய நபர்களோ யாருமே கிடையாது நல்லவங்களா இருந்தாங்க நல்லவங்க தான் நினைச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இவர்களை பயன்படுத்திக்கிட்டாங்க இவர்கள் மூலியமா நமக்கு என்ன ஆதாயம் இருக்குன்றதை புரிஞ்சு இவர்களை என்ன நாள் வரைக்குமே பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும் இவங்க பண்ணக்கூடிய விஷயம் தப்புதான் என்ன பண்றது நம்முடைய நண்பனா போயிட்டானே நண்புடைய நம்பியா போயிட்டாலே சகோதரியா போயிட்டாலே அப்படின்ற மாதிரி எவ்வளவோ நாட்கள் இவர்கள் பொறுத்து பொறுத்து போனாங்க ஆனா வருஷங்களும் நாட்களும் கிடக்கும் அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே இவர்களுக்கு பெரிய அளவுல மனசுல உள்ள காயத்தையும் துக்கங்களையும் கொடுத்துச்சு நான் இவ்வளவு நாள் உனக்காக பொறுத்து பொறுத்து தான் போனேன் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் எவ்வளவோ கஷ்டங்கள் நீ உன்னுடைய வாழ்க்கையில பாத்திருப்பேன்றது எனக்கு தெரியும் ஆனா இத்தனை கஷ்டங்களையும் நீ எனக்கு கொடுத்துட்டியே நான் என்ன தப்பு பண்ண அப்படின்ற மாதிரி இருந்த இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி இரவுகள் என்பது கிடைக்க போகுது முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க போகிறார்கள் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் சந்திக்காத மாற்றங்கள் அது என்ன கும்பராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் இப்போது தள்ள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர்களுப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்னதாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க அப்பதான் அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கும்ப ராசிக்காரன் இயற்கை இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்ட மாற்றமே எங்கே தெரியுமா ஏற்பட போகுது இவர்கள் இந்த நாள் வரைக்குமே இன்னைக்கு வரைக்குமே யாருக்காக காத்திருந்தார்களோ அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும் எவ்வளவோ நாட்கள் இவர்களை தேடி அலைஞ்சிருக்காங்க அவர்களுக்காக காத்திருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஆனால் தேடி அலைஞ்சதிலையும் அவர்களுக்காக காத்திருந்ததிலையும் எந்த ஒரு புண்ணியங்களும் மாற்றங்களும் ஏற்படவே இல்லை இவர்களுடைய வாழ்க்கையில் தேடி அலைஞ்சது மட்டும்தான் மிச்சம் அப்படின்ற மாதிரிதான் வாழ்க்கை இருந்துச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் யாருக்காக காத்திருந்தார்களோ யாருக்காக இவ்வளவு வாழ்க்கையில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்தார்களோ அவர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய என்றது ஏற்படும் தொழில் சார்ந்த விஷயங்கள் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா லாபத்தை பார்க்கணும்னு முயற்சி பண்ணியிருப்பாங்க ஆனா அது பெரும் அளவிலான இடையளையும் நஷ்டத்தையும் ஏற்பட்டிருக்கும் இவர்களுக்கு அந்த இடத்துல மனம் உடைஞ்சு போனதுதாங்க மிச்சம் அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா இவர்கள் எந்த இடத்துல தொடங்கினாங்களோ அதே இடத்துல இவர்களுடைய வாழ்க்கையில பெருமளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் பார்த்திருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எவ்வளவோ நாட்கள் யார் யார்கிட்டேயே கஞ்சினாங்க தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நஷ்டமாயி போச்சு நீ உதவி பண்ணினா நான் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்துருவேன் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ நாட்கள் கெஞ்சிருக்காங்க ஆனால் யாருமே நான் ஏன் உனக்கு உதவி செய்யணும் நீ யாரா முதல்ல அப்படின்ற மாதிரி கேட்டு இவருடைய மனசை ரொம்பவே உடைச்சிருக்காங்க இப்படி உடஞ்ச மனசை இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே தச்சு சந்தோஷத்தையே மேற்கொள்ளக்கூடிய நிலைமைன்றது ஏற்படும் எவ்வளவோ நாட்கள் இவருடைய வாழ்க்கையில அதாவது கும்பராசினுடைய வாழ்க்கையில நோயினால படுத்து படுக்கி இருந்திருக்காங்க இவர்கள் உடல் நல சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருந்தாங்க ஆனா குடும்ப கஷ்டத்தை பார்த்து தினமும் வேலைக்கு போறது பல மணி நேரங்கள் வேலை பார்க்கறது சில மணி நேரங்கள் கூட தூங்காம இருப்பதுன்னு பல விஷயங்களை இவங்க செஞ்சு செஞ்சு உடல் உபாதைகள் என்பது அதிகரித்துருச்சு இப்போ நிலைமை என்னன்னா இவருடைய வாழ்க்கை கூடிய இந்த நோயின் காரணமாக வாழ்க்கையில எந்த ஒரு வேலையும் சரியா செய்ய முடியல வீட்டில தண்டச்சோரா இருக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இதனால மரியாதையாக இருந்த இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மரியாதையும் இழந்து ரொம்ப சிரமப்பட்டு வாழக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இவர்களுக்கு என்ன செய்யறது எப்படிப்பட்ட வாழ்க்கைய வந்து சிக்கிட்டோம் என்ற மாதிரி மனசளவுல ரொம்ப வருத்தப்பட்டு துன்பம்தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க தவிர எந்த ஒரு இடத்துலையும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகவே இல்லைங்க இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ வரைக்கும் இந்த கும்பராசினுடைய மனசுல இந்த வாழ்க்கையில ஏன்டா வந்து சிக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க தவிர இந்த வாழ்க்கை கொஞ்சமாச்சு மாறாதான்ற எண்ணங்கள் என்பது இல்லாமலே போயிடுச்சு ஏன்னா அப்படிப்பட்ட கஷ்டங்களை பார்த்திருக்காங்க இந்த கும்பராசிக்கார்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமாக தீரும் அது மட்டும் இல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுக்காக இவங்க போராடாத நாட்கள் கிடையாது எவ்வளவோ நாட்கள் குடும்ப பிரச்சனையை தீர்த்தணும் தீர்த்தணுன்றதுக்காக பொறுமையாவே இருப்பாங்க ஆனா இவங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருக்காங்களோ எல்லாருமே இவங்க தலைக்கு மேல உட்காந்து ரங்கராட்டம் ஆடுற மாதிரி அப்படி ஆட்டி ஆட்டி ஆட்டிட்டாங்க இப்படி ஆனது பார்த்ததுக்கு அப்புறமா நீ நான் பொறுமையா இருக்கின்றதுனால தானே இப்படி பண்ற என் பொறுமையை நானுமே கை உரண்டா உன்னால என்னடா பண்ண முடியும் பண்றா அப்படின்ற மாதிரி இவர்களுடைய உச்ச கோபத்தையும் காமித்திருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில உச்ச கோபத்தை பார்த்த இங்க யாருமே பாத்தீங்கன்னா இவர்களுடைய உறவினராக இருந்தாலும் சரி சொந்தமாக இருந்தாலும் சரி எல்லோருமே இவர்களை விட்டு தள்ளி போயிட்டாங்க காரணம் இவர்கள் இப்படி இல்ல இவன் இந்த அளவுக்கு ஏறிட்டானா இந்த அளவுக்கு வந்துட்டானா அப்படின்றதுனாலதான் எவ்வளவோ நாட்கள் இவர்கள் பொறுத்து பொறுத்து போனாங்க இப்படி பண்ணாதீங்க இப்படி பேசாதீங்க எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குன்ற மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள் சொன்னாங்க சொல்லி புரி வைக்க முயற்சி பண்ணாங்க ஆனா நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும் நான் சொல்றது நீ கேளுன்ற மாதிரி இவர்களை பெரிய அளவுல மனஸ்தாபங்களை உள்ளு பண்ணி முக்கியமா மனசுல இவங்களை அதிகமாவே காயப்படுத்திருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள வருஷங்களும் நாட்களும் கடந்து போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு பொறுத்தது போதும் பொங்கு இழறா ராஜா அப்படின்ற மாதிரிதான் பொங்கு இழந்திருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் எந்த அளவுக்கு நல்லவங்கன்றதை இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இவங்க மத்தவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக எந்த ஒரு நாளும் முயற்சி பண்ணதே கிடையாதுங்க ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமா நான் நல்லவன் தான் என்னை நீங்க நம்புங்கன்ற மாதிரி முயற்சி பண்ணுவாங்க நிறைய நபர்கள் இப்படி முயற்சி பண்ணும்போது எல்லாமே நிறைய நபர்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமா இருக்கும் ஏன்னா இவர்கள் நல்லவங்கன்றது மற்றவங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஆனால் முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அது இவர்களுக்கு தோல்வியை தான் கொடுத்துருக்கு இப்போ வரைக்குமே இப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவித்த இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுமே இனி வரக்கூடிய காலங்களில் அப்படியே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் உங்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும் யார் யார்கிட்டையோ இதனால் வரைக்குமே நீங்க கையேந்து நின்றுருக்கீங்க யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்களா ஆனால் இனி எல்லோருமே உங்களுக்கான உதவிகளை செய்ய வருவாங்க இனி எல்லோருக்குமான அன்புக்குரிய நபராக நீங்க இருப்பீங்க எல்லோரும் உங்களுக்கு சொந்தமாவாங்க கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எவ்வளவோ நாட்கள் இந்த பிரச்சனை தீந்திராதா காதல் வாழ்க்கையினுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் கிடைச்சிடாதா அப்படின்ற மாதிரி எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடும் இருக்காங்க இப்படிப்பட்ட கண்ணீரோடு இருக்கக்கூடிய இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளி என்பது ஏற்படும் எந்த நாட்களாக இருந்தாலும் சரிங்க இவர்கள் கஷ்டப்பட்டதுங்கிறது இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிரிப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவருடைய கஷ்டத்தை பார்த்து சிரிச்சவங்க எல்லாருமே இவருடைய வளர்ச்சியை பார்த்து புறாமப்பட போகிறார்கள் ஏன்னா அப்படிப்பட்ட மாற்றங்களை தான் இந்த கும்பராசிக்காரர்கள் வாழப் போகிறார்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் நீ இந்தளவுக்கு உயர்ந்துட்டியான்ற மாதிரி இவர்களை மட்டம் தட்டி பேசுவதும் அவமானப்படுத்துவதும் தான் பண்ணியிருக்காங்க யாருமே இவங்களுக்கு நீ இதை பண்ண உன்னால முடியும்னு சொல்லி கொடுக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே என்னால முடியுன்றத புரிஞ்சுக்கிட்டு தைரியமா எல்லாத்தையுமே எதிர்த்து நிற்பாங்க இனி இவர்களை யாருக்கு கீழையும் யாருக்கு காலடியில்